Dravida Munnetra Kazhagam இன்றைக்கு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது. அந்த தைரியம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக தலைமையிலான என்டிஏல சேர்ந்துட்டதுனால இந்த பக்கம் அவங்க வர முடியல. congress கட்சி வந்து ஆட்சியில் பங்கு என்பதை மறுபடியும் அவங்க சொல்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே நாங்க தொடக்க முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றுதான் பேசணும், அதற்கு காலம் வரணும், அங்க போக மாட்டோங்கிறாங்க.
பங்கு, ஆமா.
அரசியல்ல எது வேண்டுமானாலும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம், யார் யாரோடும் கைகோர்க்கலாம், வெற்றி உறுதி. இந்த பிடிவாதமான நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு சதவீதம், நாலு சதவீதம், ஆறு சதவீதம், எட்டரை சதவீதம் வாக்குகள் வாங்கி கட்சியை பதிவு பண்ணிட்டார். இந்த பதிவு பெற்ற அரசியல் கட்சியும் மீண்டும் தனித்தே அப்படிங்கிற போது இதோடு பயணிக்கிற இளைஞர்களுடைய எதிர்காலம். அரசியல் கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதையும் தாண்டி நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிற பார்வை தான் இருக்கிறது.
அவர் தான் ஸ்டாண்ட சொல்லிட்டாரே சார், நான் தனித்து தான் நிப்பேன் அப்படின்னுட்டு.
அதான் இந்த முறையும் தனித்து நின்னா என்னை பொறுத்தளவுல இந்த வாக்கு சதவீதம் என்பது சீமானை விடவும் தமிழக வெற்றி கழகம் ஒரு முன்னோடும் குதிரையாக இருக்கிறது. இதனுடைய வேகம் என்பது அரசியல் களத்துல வளர்ச்சி பாதையில் வேகமாக செல்வதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கு என்று கருதுகிறவர்கள் இன்னும் பல பத்தாண்டுகள் போராடினால் கூட ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறுவதற்கு சாத்தியம் இல்லை தான் கள யதார்த்தம். திராவிட கட்சிகள் இரண்டுமே, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சியிலும் வலிமையான கட்டமைப்போடு இருக்கிறது, கூடுதல் பலம் இருக்கிறது.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் திராவிட இயக்க ஆய்வாளருமான துரைக்கண்ணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். இப்போ வந்து கூட்டணி தான், தேர்தல் வியூகம் எப்படி இருக்க போகுது, கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் தாண்டி அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிடுச்சு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இருந்தாலும் முதல்வர் சொல்றாரு, இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும் நாங்க நிச்சயமா வெற்றி பெறுவோம், எப்படிப்பட்ட கூட்டணி அமைந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்றாரு. திமுகவின் அந்த ஓட்டு சதவீதம் என்னவா இருக்கும் சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஆறு முறை ஆட்சி கட்சியாக இருந்திருக்கிறது. ஏழாவது முறையாகவும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் வந்து பொதுவெளிகளிலேயும் சட்டப்பேரவையிலே கூட தெரிவி தெரிவி தெரிவிச்சிருக்கிறாரு.
சொல்லிட்டு இருக்காரு?
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு மூன்று முறை தொடர் வெற்றியை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு ஒரு ஆர்டிக் வெற்றியை பெற்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு தொடர் வெற்றியை கொடுத்துட்டாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொடர் வெற்றியை இதுவரையில எட்டி பார்த்ததே இல்லை. இந்த முறை இந்த ஏழாவது முறைங்கிறது ஆறாவது முறை ஆட்சியை ஏழாவது முறையாகவும் கொண்டு சென்று விட வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் என்ற எண்ணமும் உணர்வும் அவர்களுக்கு மேலோங்கி நிற்கிறது. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்த கையோடு டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு களத்தில் இறங்கிட்டாங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடும் உணர்வோடும் களத்தில் இறங்கிட்டாங்க. இப்போ அண்மையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசிய பொழுது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு. அப்படி ஒரு வெற்றி சாத்தியமா தெரியாது. அப்படி சாத்தியப்பட்டால் அது ஜனநாயகம் இல்லை. ஏன்னா ஒரு எதிர்கட்சி இருந்தால் தான் ஆளுங்கட்சி என்பது ஒரு சரியான திசை வழியில கொண்டு போக முடியும்.
கண்டிப்பா.
இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பாறை இல்லானும் கெடும்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு பிரதான எதிர்கட்சி என்பது அவசியம். அவருடைய நம்பிக்கை, ஆசை, கனவு என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதும் Tamilnadu டில் ஒரு வலிமை மிக்க கட்சியாக இருக்கிறது. ஏழு முறை ஆட்சி கட்சியாக இருந்தது. முப்பத்தோரு ஆண்டுகள் இந்த Tamilnadu டை ஆண்ட கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது. அந்த தைரியம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தொடர் வெற்றியை பெறுகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடையிலே நடைபெற்ற இந்த உள்ளாட்சி தேர்தல், அது எல்லாத்திலையுமே ஒரு தொடர் வெற்றியை பெற்றதுனால அதிலும் கூடுதலான வெற்றியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வெற்றி. அவர் இப்போ எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறாரோ அதுபோல் நாற்பதுக்கு நாற்பதுன்னு
இல்ல, பொதுவாகவே நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னும் போது ஆளுங்கட்சிக்கு சாதகமா தானே சார் இருக்கும். அதுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல?
இல்லை இல்லை ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் அப்படிங்கிற அந்த கான்செப்டும் கூட தவறானதுன்னு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி கட்சி முதலமைச்சராக இருந்தார். எழுபத்தி ஏழுலேருந்து எண்பது வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த நல்லாட்சியை கொடுத்தாரு. எண்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரும் தோல்வி தான். ரெண்டு இடங்கள் தான் அவரால் வெற்றி பெற முடிந்தது. எனவே மக்களுடைய மனநிலை என்பது அவ்வப்போது இருக்கிற அந்த அரசியல் களச்சூழலுக்கு ஏற்ப மாறும்.
மாறும்.
அது நாடாளுமன்ற தேர்தலானாலும் சட்டமன்ற தேர்தலானாலும்.
ஆஹ்
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் மிக பெரும் தோல்வியை சந்தித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அஞ்சு மாதத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டார். ஸோ திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை அப்படியே சட்டமன்றத்திற்கு நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஒரு வலிமையான கூட்டணி இருக்கிறது, ஆட்சி கட்சியாக இருக்கிறது. எனவே இது சாத்தியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இந்த பக்கம் என்டிஏ அதிமுக கூட்டணி, இதுல யாரெல்லாம் வரப்போகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல சார், ஒரு சிறிய முரண்பாடு. நீங்க வந்து வலிமையான கூட்டணி அப்படின்னு சொல்றீங்க, ஆனா கூட்டணிகளுக்குள்ளேயே திமுகவின் கூட்டணிகளுக்குள்ளேயே பல முரண்பாடுகள் இருக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கையில அது வலுவான கூட்டணி மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டுகிறார்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு சார்.
இல்ல, இதுல என்ன நம்ம பார்க்கறோம்னா, இந்த கூட்டணியிலிருந்து அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமா அவங்க ஒரு வேற வலிமை அவங்களுக்கு இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக தலைமையிலான என்டிஏல சேர்ந்துட்டதுனால இந்த பக்கம் அவங்க வர முடியல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு சாதகமான அம்சமா போயிடுச்சு. எனவே வலிமையான கூட்டணி என்பதை அந்த கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களே பேசுறாங்க.
பேசுறாங்க. ஆமா,
கடந்த மாதம் நடைபெற்ற மரியாதைக்குரிய நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா கூட்டம் நினைக்கிறேன், எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளுமே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு முரண்பாடு இருக்கிறது, மாற்று கருத்தே இல்லை. congress கட்சி வந்து ஆட்சியில் பங்கு என்பதை மறுபடியும் அவங்க சொல்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே நாங்கள் தொடக்க முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றுதான் பேசணும், அதற்கு காலம் வரணும், இப்போதைக்கு நாங்கள் அதை வலியுறுத்த மாட்டோம், காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசுறாங்க.
பங்கு. ஆமா, இல்ல இப்போ ஒரு புதிய நெருக்கடி ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு திருமா அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதாவது bjp யின் தரப்புல இருந்து எனக்கு ஆஃபர் வந்திருக்கு கூட்டணிக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு இல்லைங்களா? அப்போ வந்து திமுகக்கு நெருக்கடி கொடுக்கணும், எங்களுக்கு இந்த மாதிரி பல ஆஃபர்ஸ் வெளியில வெயிட் பண்ணுது அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்குறாரா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
இருக்கலாம், அப்படி ஒரு பார்வை இருக்கலாம். ஏன்னா இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை களத்தில் வீழ்த்த வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவர்களை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை குறிக்கோளோடு நாங்கள் யாரோடும் கரம் கோர்ப்போம் அப்படின்னு விசிகா முடிவெடுத்து வந்ததுன்னா அது ஒரு பெரிய சிக்கல், நெருக்கடி தான். வருவார்களா? அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா காலங்காலமாக அவங்க பொது வெளிகளில் பாசிச பாஜக மதவாத இயக்கம் ஒருபோதும் அங்கே போக மாட்டோங்கிறாங்க. அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம், யார் யாரோடும் கைகோர்க்கலாம், வெற்றி உறுதி. வெற்றி கிடைக்குமே என்றால் அந்த வெற்றியும் கூடுதல் பலனாக, இப்போ இன்றைக்கு இரண்டு நான்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, இதில் ஆறு இடத்துல போட்டிக்கிட்டு நாலு இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இங்கே ஒரு பத்து பதினஞ்சு இடம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பத்து தொகுதிகளில் வெற்றி பெற முடியும், ப சட்டமன்றத்தில் இரட்டை இலக்கத்தில் உள்ள செல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமோ அந்த மன தாக்கமோ அவர்களுக்கு இருக்குமே என்றால் எந்த முடிவும் அவங்க எடுப்பாங்க. ஆனால் இதுவரையிலுமான நமக்கு கிடைத்திருக்கிற தகவல்கள் என்பது அப்படிதான் இருக்கு.
ஆனா திமுக அந்த இரட்டை இலக்கம் கிடைக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை அது அவங்க இப்போ ஏறத்தாழ கடந்த நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போன முறை திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு ஒரு நூற்றி முப்பதுக்கு மேலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துக்காங்க.
ஆமா,
இப்போ இன்றைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இரட்டை இலக்கம் அப்படின்னு போடுது. விசிகா, சிபிஐ, சிபிஎம், மதிமுக எல்லாமே இப்போ ஆறு ஆறு தொகுதிகளோட அவங்கள நிறுத்தி நிறுத்தி வச்சிருந்தாங்க.
நிறுத்திடுறாங்க. ஆமா,
congress கட்சியுமே ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இடங்கள் தான் கொடுத்தாங்க, பதினெட்டு இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இப்போ இந்த அரசியல் கட்சிகள் ஏற்கனவே திமுகவோட அதிமுக இருக்கிற போது ஐம்பது அறுபது தொகுதிகளில் congress கட்சி போட்டியிட்டு இருக்கு. பொது உடைமை கட்சிகள் பதினாலு பதினைந்து பத்து பன்னெண்டு தொகுதிகளுக்கு மேலே போட்டியிட்டு இருக்கிறார்கள். ஈவன் விடுதலை சிறுத்தைகள் கூட பத்து தொகுதி பதினோரு தொகுதிகள் வாங்கி போட்டியிட்டு இருக்காங்க. மதிமுகவும் இருபத்தோரு தொகுதிகள் வரைக்குமே திமுகவில் அதிமுகவில் வாங்கி போட்டியிட்டு இருக்காங்க. கடந்த முறை பாஜக அதிமுக ஆட்சி வரக்கூடாது, அதிமுக ஆட்சியை அகற்றணும், பாஜகவோட அணி சேர்ந்திருக்கிற அந்த அரசியல் கட்சியை நாம் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு ஒற்றை இலக்கு, அதை வச்சு எல்லாத்துக்கும் ஆறு ஆறு தொகுதின்னு சரி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த முறை இரட்டை இலக்கம்னு வந்திருக்காங்க. இப்போ இரட்டை இலக்கம் இதை தாண்டி பாமகவும் கூட திமுகவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஆமாம் பேச்சுகள் இருக்கிறது.
ஆமா, அதுலயும் பல முரண்பாடுகள்.
அப்போ இது எல்லாம் அவங்க அக்காமடேட் பண்ணுற போது இன்னும் நிறைய இடங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்னை பொறுத்தளவில் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது இடங்கள்.
இல்ல, இப்போ நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, ஆனா திருமா அவர்களினுடைய பேச்சு பாமக உள்ள வந்து நாங்க வெளியே போயிடுவோம் அப்படின்ற வலியுறுத்தி இருக்காங்கல்ல,
ஆமா, பாஜக பாமக இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி விசிகா சொல்லியிருக்காரு.
அவரு பேசியிருக்காரு.
ஆனாலும் பாஜக எங்களை அழைக்கிறது அப்படிங்கிற ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியை அனுப்பிட்டு விசிகாவை கொண்டு வர போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா அப்படி ஒரு முடிவை நிச்சயம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வட மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள்ல ஒரு கணிசமான வாக்கு வங்கி, நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதுனால அவங்க இந்த அணியில தான் இருப்பாங்கங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
விசி
விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய எல்லா மட்டத்திலும் கூடுதல் இடங்களை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். நாடாளுமன்ற தேர்தலின் போதே பார்த்தீங்கன்னா கடைசி நிமிடம் வரைக்கும் மூன்று தொகுதிகள் கேட்டாங்க. ஒரு பொது தொகுதி வேணும். இன்றைக்கு விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற அந்த ஆதவ அர்ஜுனாவுக்காகவே ஒரு தொகுதி கேட்டாங்க, அது பெற முடியல. அதனால் சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களை பெறுவது குறைந்தபட்சம் பத்து பன்னிரெண்டு தொகுதிகளாவது, இருபத்தஞ்சு இருபதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க அவங்க நிர்வாகிகள், பல கூட்டங்களில் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. ஆனால் நான் அறிந்த வகையில் அந்த கட்சியினுடைய ஒரு முதன்மை நிர்வாகிகள் ஒருத்தர் இருக்கிறவரும் சொன்னார், இரண்டு நாடாளுமன்ற நாங்கள் நாடாளுமன்ற வேட்பாளர் ரெண்டு பேர் இருக்கிறோம் எம்பி, ஒரு ஒரு எம்பிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி, அப்போ குறைந்தபட்சம் பனிரெண்டு தொகுதிகளாவது பனிரெண்டு தொகுதிகளாவது அதில் எட்டு தொகுதிகள் தனி தொகுதியும் நான்கு தொகுதிகள் பொது தொகுதி கேட்போம், பதினஞ்சு கேட்டு பன்னிரெண்டில் நாங்கள் இறுதி முடிவு எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பன்னிரெண்டு. ஆஹ்
அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது திமுகவினுடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான்.
இல்ல, இப்போ இந்த திமுகவின் இந்த கொள்கை, இந்த இடம் இட ஒதுக்கீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இப்ப ஜெயலலிதா அவர்கள் கூட பொது தொகுதியில ஒரு ஒருவரை நிற்க நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. ஆனா திமுக இது வரைக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கவே இல்லை இல்லைங்களா? இந்த முறை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எப்படி நம்ப முடியும்?
இல்லை இல்லை அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவர்களுடைய வேட்பாளர்களை பொது தொகுதியில் நிறுத்தலை. ஆனால் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்குற பொழுது அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சியில் தலித் ஏழுமலையை நிறுத்தினாங்க. இன்னொரு ரெண்டு வேட்பாளர் திருத்தணி கோ ஹரின்னு ஒருத்தர், அவரை வந்து பொது தொகுதியில் தான் நிறுத்தி வெற்றி பெற்றார்கள். அது இருக்கிறது.
இப்போ தனி தொகுதி பொது தொகுதி என்று வருகிற பொழுது இவங்க அமைப்பு ரீதியாகவே விடுதலை சிறுத்தைகள் தலித் மக்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கான அடையாளப்படுத்தப்பட படுகிற ஒரு அரசியல் கட்சியாக நாம் அறிந்ததால் அவங்க கூடுதலாக கேட்குறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர் நிரூபிச்சிட்டாங்க, எஸ் எஸ் பாலாஜியும் ஷானவாஸ் கானும் பொது தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக. எனவே கூடுதலாக என்ன ரெண்டு நான்கு தொகுதிகள் வேணும்னு கேட்கணுங்க. அது எந்த தொகுதி, அந்த பொது தொகுதி வந்து நான் திமுக இழக்க தயாராக இருக்கிறதா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஆமாம், அது அவங்க பேச்சுவார்த்தையின் போது ஏன்னா கூடுதலான இடங்களை கொடுக்குற போது இவங்க குறைவான இடங்களை, ஒருவேளை திமுக மிக குறைவான இடங்களில் போட்டியிடும் நிலை வந்தால், ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு மைனாரிட்டி நிலைமை வந்ததில்லை, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றதுனால அது ரெண் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று மைனாரிட்டி மைனாரிட்டி திமுக ஆட்சி என்றே செல்வி ஜெயலலிதா வந்து கடுமையாக அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைக்கு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துவிடக்கூடாது என்பதால் கூடுதல் தொகுதிகள் தான் நிறுத்துவாங்க. தன்னோடு அடி சேர்ந்திருக்கிறவர்களுக்கு இன்னும் ஒன்று ரெண்டு தொகுதிகள் கூடுதலாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இப்போ அடுத்து கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிமுக திமுக கூட்டணி பத்தி பேசிட்டீங்க. அடுத்து தனித்து தான் ஒருத்தர் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தை இன்று வரை ஆஹ் பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் seeman அவர்கள் தனித்து தான் நிற்க போறேன் அப்படின்ற அளவுக்கு இருபத்தைந்து வேட்பாளர்கள் முதற்கொண்டு வெளியிலேயே வந்துட்டாங்க. இவங்களுடைய ஓட்டு சதவீதம் எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும்?
இல்லை, திரு seeman அவர்கள் தொடக்க முதலே தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி நாங்கள் தனித்து தான், எந்த திராவிட கட்சிகளோட எந்த தேசிய கட்சிகளோட நாங்கள் உடன்பாடு கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறாரு. இந்த பிடிவாதமான நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு சதவீதம் நாலு சதவீதம் ஆறு சதவீதம் எட்டரை சதவீதம் வாக்குகள் வாங்கி கட்சியை பதிவு பண்ணிட்டார். இந்த பதிவு பெற்ற அரசியல் கட்சியும் மீண்டும் தனித்தே அப்படிங்கிற போது இதோடு பயணிக்கிற இளைஞர்களுடைய எதிர்காலம், அரசியல் கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதையும் தாண்டி நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிற பார்வை தான் இருக்கிறது. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற பலருக்கும் அந்த எண்ணமும் உணர்வும் இருக்கிறது. எவ்வளோ காலத்துக்கு நம்ம தனியாகவே இருந்து பண்ணுறது? ஸோ அப்படிப்பட்ட நிலை வருகிற பொழுது அவர்களின் எண்ணம் உணர்வுக்கு ஏற்ப, ஏன்னா பேச்சுவார்த்தைக்கே கூட நாம் தமிழர் கட்சி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பேசுகிறாங்க, இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி தரப்புல இருந்தும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடப்பது உண்மைதான். எனக்கு துணை முதலமைச்சர் வரைக்குமே பேசுனாங்க அப்படின்லாம் கூட திரு seeman சொன்னாங்க.
ஆமா, seeman அவர்கள் மேடைக்கு மேடை சொல்லிட்டு தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த முறை நாம் சட்டமன்றத்தில் இடம்பெற வேண்டும் என்கிற அந்த உணர்வும் எண்ணமும் திரு சீமானுக்கு இருக்குமே என்றால் நிச்சயமா இங்கே தான் வருவார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒருபோதும் அவர் அணி சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதிமுக என்டிஏ அணிக்கு வர்ற போது எவ்வளவு இடங்கள், ஏன்னா மிக ஒரு நூற்றம்பது தொகுதிக்கு மேலே நின்னாதான் தனி மெஜாரிட்டியோட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க முடியும்.
இல்ல, அவர் தான் ஸ்டாண்ட சொல்லிட்டாரே சார், நான் தனித்து தான் நிப்பேன் அப்படின்னுட்டு.
அதான் இந்த முறையும் தனித்து நின்னா என்னை பொறுத்தளவில் இந்த வாக்கு சதவீதம் என்பது குறைந்தது ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் குறையும்னு தான் பார்க்குறேன் குறையும்னு தான் பார்க்குறேன்.
குறையும் சொல்றீங்க.
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் vijay அவர்கள் வந்துட்டாரு. இந்த விஜயனுடைய அந்த அரசியல் பிரவேசம் என்பது புதிய இளைஞர்களை, நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கிற இளைஞர்களை கூட இந்த பக்கம் ஈர்ப்பதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, இப்போ பொதுவா நாம் தமிழ் கட்சியினுடைய இளைஞர்கள் பாத்தீங்கன்னா அவங்க கொள்கை ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க.
பதவி பொறுப்புகள்
இவங்க ரசிகர்கள் ரீதியா இருக்காங்க இல்லைங்களா? எப்படி ரெண்டு பேரும் வந்து இணைவாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க?
இல்ல, தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்வதால் ஏராளமான இளைஞர்கள் seeman பின்னால் அணிவகுத்து வந்தார்கள். அரசியல் களத்திற்கு வந்துவிட்டு வெறும் சமூக இயக்கமாகவே தொடர முடியாது என்கிற நிலைப்பாடு வந்ததுனால தான் பல மாவட்ட செயலாளர்கள், பல மாநில நிர்வாகிகள் பலரும் அவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வெளியில வந்தாங்க.
வெளியேறாங்க. ஆமா,
அப்படி வருகிறவர்களுடைய தொடர்ச்சியாக இப்போதும் இன்னும் தனித்து என்று வருகிற பொழுது நம்ம எவ்வளவு காலம் இதே நிலைப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மறு சிந்தனை வரும். அப்படி மறு சிந்தனை வருகிற பொழுது சீமானை விடவும் தமிழக வெற்றி கழகம் ஒரு முன்னோடும் குதிரையாக இருக்கிறது. இதனுடைய வேகம் என்பது அரசியல் களத்தில் வளர்ச்சி பாதையில் வேகமாக செல்வதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கு என்று கருதுகிறவர்கள், பொறுப்பு பதவிகளை பெற வேண்டும் என்று விரும்புகிற இளைஞர்கள் நாம் தமிழர் இயக்கத்திலிருந்தும் வரலாம். இதை தாண்டி பொது வெளிகளில் இதுவரைக்கும் அரசியல் களத்தில் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து பதவி பொறுப்புகளை பெற பெற வேண்டும் என்று விரும்புகிற பதினெட்டு வயது கடந்த இருபத்தைந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களும் இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுக அண்ணா திமுக congress கம்யூனிஸ்ட் எதுலேயுமே பொறுப்புகளை பெறுவதற்கு பதவிகளை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ தமிழக வெற்றி கழகம் என்று வருகிற பொழுது இதனுடைய கட்டமைப்பு ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தி நாலு பிரிவுகளை போடுறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ லட்சக்கணக்கானோருக்கு பதவிகளை பொறுப்புகளை வழங்குவதற்கு தமிழக வெற்றி கழகம் தயார் நிலையில் இருக்கிறது. அரசியலில் பொறுப்புகளை பெற்று பயணிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களும் கூட இங்கே கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாட்டை அதிகமாக இந்த பக்கம் எடுக்கலாம். அப்படி வருகிற பொழுது seeman ஒரு சதவீதம் ரெண்டு சதவீத வாக்கு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஆனா கூட்டணி வைத்தால் மட்டுமே ஏதாவது சாத்தியமாகும்.
நிச்சயமா கூட்டணி வைக்கிற போது அவருக்கு ஒரு கணிசமான இடங்கள், நீங்க பத்து தொகுதி கொடுத்தா கூட ஒரு நாலஞ்சு தொகுதி ஜெயிக்கலாம். ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை.
இல்ல, இப்ப நீங்க கூட்டணின்ற ஒரு ஆஃபர் கொடுத்தா அவருக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றீங்க. ஆனா அந்த கொள்கைன்னு சில பேர் பிடிப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, தமிழ் தேசிய கொள்கையை விரும்பக்கூடிய ஆதரவாளர்கள் நிறைய பேர், முப்பத்தாறு லட்சம் பேர் இப்ப வரைக்கும் வச்சுக்கலாமே, அந்த முப்பத்தாறு லட்சம் பேரும் அந்த கொள்கையை விட்டு இறங்கிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்க மீண்டும் எப்படி சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க?
இந்த அதான் சொல்றேன் நான், இந்த கொள்கையை முன்னெடுத்து இதை வழிநடத்துவதற்காக seeman பின்னானில் அணிவகுத்த பல முன்னணியினர், உதாரணத்துக்கு இப்ப திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அணி செயலர் இருக்க ராஜீவ்காந்தி எங்க இருந்தாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அது ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கிற கல்யாண சுந்தரம் அவர் இங்கே தான் இருந்தார். நீங்க அடையாளப்படுத்தப்படக்கூடிய பல பேர், நம்ம மரியாதைக்குரிய சகோதரி காளியம்மாள் கூட இப்போ ஒதுங்கி இருக்கிறாங்க, வெளியில வந்துட்டாங்கன்னு.
ஆஹ் இப்ப வெளியே வந்துட்டாங்க.
அது அந்த தீவிரத்தன்மை குறைஞ்சிடுச்சு. அதனாலதான் வெளியில வந்தாங்கன்னு சொன்னேன்ல. இப்போ மா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு மாவட்ட செயலாளர்கள் வெளியில வந்துட்டாங்க, மாநில நிர்வாகிகள் ஒரு ஆறு ஏழு பேர் வந்துட்டாங்க. பல்வேறு பகுதிகளில் தவெகவுக்கு நாம் தமிழர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தென் மாவட்டங்களில் போனாங்கன்னு சொல்லிட்டு சில பட்டியல்கள் கூட வந்தது, லிஸ்ட்டு வந்தது. எனவே ஒரு மாற்று சிந்தனை அரசியலில் வெறும் தமிழ் தேசியம் என்பதை முன்னிறுத்தி காலங்காலமாக உழைத்த பலருக்கு எந்த பலனும் கிடைக்கல. இந்த நாம் தமிழர் என்கிற அரசியல் கட்சியே மரியாதைக்குரிய சீபா ஆதித்தனார் தான் தொடங்கினார். அதற்கு பிறகு தமிழர்களுக்கான இயக்கமாக தமிழரசு கழகத்தை மபொசி தொடங்கினார்.
ஆமா, அது ஒரு இயக்கம். ஆஹ்
இதை தாண்டி புலவர் கலியபெருமாள்னு இந்த தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தமிழர் விடுதலைக்காக பாடுபட்டவர் தமிழரசன் போன்றவர்கள்லாம் இல்லை. ஜனநாயக ரீதியில் நான் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி ஒரு தமிழராட்சியை கொண்டு வருகிறேன் என்று திரு சீமான் களம் இறங்கி இருக்கிறார். இன்னும் பல பத்தாண்டுகள் போராடினால் கூட ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறுவதற்கு சாத்தியம் இல்லை தான் கள யதார்த்தம். திராவிட கட்சிகள் இரண்டுமே, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சியிலும் வலிமையான கட்டமைப்போடு இருக்கிறது, கூடுதல் பலம் இருக்கிறது, இவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கு இவங்க தான் இருக்கிறாங்க. இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளோடு இணைந்து தேர்தலை எதிர்கொண்டால்தான் நாடாளுமன்றத்தில் ஒரு நாலஞ்சு எம்பியோ சட்டப்பேரவையில் பத்து இருபது எம்எல்ஏவோ எந்த கட்சிக்கும், தேசிய கட்சி ஆனாலும் மாநில கட்சி ஆனாலும், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளோடு இணைந்து தேர்தலை எதிர்கொண்டால் மட்டுமே வெற்றி சாத்தியம். உதாரணத்துக்கு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று போட்டாங்கல்ல, அதே ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் நம்முடைய மதிப்பிற்குரிய மறைந்த கேப்டன் விஜயகாந்த் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அனு அனௌன்ஸ் பண்ணிட்டு வைகோ இருந்தார், திருமாவளவன் இருந்தார், ஜி கே வாசன் இருந்தாங்க, சிபிஐ சிபிஎம்னு இந்த ஆறு கட்சிகள் ஆறு கட்சிகள் ஒன்றிணைந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய நல்லாட்சியை கொண்டு வருகிறோம் என்று களத்திற்கு வந்தபோது ஒரு எம்எல்ஏ வர முடியல.
ம்.
எல்லாமே பல தொகுதிகளில் டெபாசிட் காலி ஆயிடுச்சு. அதுதான் தமிழக தேர்தல் கள நிலவரம். இதை புரிந்து கொண்டு அரசியல் பண்றவங்க தான் அவங்க எம்பியாவோ எம்எல்ஏவோ வர முடியும். இல்லைன்னா வெறும் இந்த கோஷங்களை மட்டுமே முன்னெடுத்து சதவீதத்தை உயர்த்தி கொண்டே போகலாம். அரை சதவீதம், ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம்னு உயர்த்தி கொண்டே போகலாம். நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் பெற்றால் மட்டுமே ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். இன்றைய சூழலில் திரு சீமான் அவர்கள் இன்னும் ஒரு நாலு எலெக்ஷன் இருபது தேர்தலை சந்திச்சாலும் கூட ஒரு பத்து பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல போக முடியாது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள யதார்த்த நிலை.